ராமநாமம் ஏன் சொல்லணுன்றத சொல்கிறாங்க. கபீர்தாசர்னு ஒரு பெரிய மகான்ங்க. அவர் என்ன சொல்கிறாரு, ராமநாமம் நாம சொல்லாதவன் வாயில மண்ணை போடுன்றாருங்க. ராமநாமம் சொல்லாதவன் வாயில மண்ணை போடு அப்படின்றாருங்க. அவர் பேசினதை கேட்ட உடனே அவரோட குருநாதர் இருக்கார் பாருங்க, டே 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 நில்லு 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 அப்படின்னாரு. யார் அவருடைய குருநாதர்னா நாமதேவருங்க. என்ன சாமி நான் தப்பாக சொல்லிட்டேனான்னு. அட பாவி, நீ வந்து மண்ணை போடுன்னு சொன்னிய, அவங்க வந்து யாராவது ராமநாமம் சொன்னவங்க கால் மண் அவன் வாயில் விழுந்ததுன்னா அது மூலமாக அவனுக்கு மோட்சம் கிடைக்கும். அதனால் நீ வந்து ராமநாமம் சொல்லணும்னு அந்த மண்ணு போடுன்னு சொல்லாத, நீ அவன் வாயில் புழு தள்ளட்டுன்னுவார். ராமநாமத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குதுங்க. ஒரு தடவை இலங்கையில் வந்து என்ன நடந்ததுன்னா, விபீஷணன் என்ன பண்ணார், கடற்கரை ஓரமாக உலாவின்னு இருக்கார். அப்போது ஒருத்தன் வந்தான். அவனை பார்த்த உடனே எங்கே என்னன்றாரு. நான் அந்த கரைக்கு போனோம், போட்டு கப்பல்லாம் ஒன்றும் இல்லை, என் பொண்டாட்டி பிரசவ வழியில் இருக்காங்க அப்படின்னு. சரி நான் ஒன்று தரேன், இதை எடுத்துட்டு நீ இங்கே கட்டிக்கிட்டு நேராக அந்த கரைக்கு போ, தண்ணியிலே நடக்கலான்னாரு. விபீஷணர் என்ன சொன்னார்னு, விபீஷணருக்கு வந்து ராமர் மேலே அவ்வளோ பக்தி, அவ்வளோ மரியாதைங்க. என்ன பண்ணார், ஒரு இது எடுத்து ஓலையில் வந்து ராமநாமத்தை எழுதினாருங்க. ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு எழுதிட்டு இதை பத்திரமா உள்ளே வச்சுக்கோ, பார்க்காதன்னாரு. ஏன்னா பார்த்தான்னா நம்பிக்கை போயிடும் அவனுக்கு. எல்லாருமே அவ்வளோ கான்ஃபிடென்ஸாக நம்ப மாட்டாங்க, இதில் ஏதோ இருக்குதுன்னு வச்சுட்டு போனாருங்க. ஐயா கடலில் நடந்து போனாருங்க. நடந்து போய் அந்த தீவுக்கு போனார். அங்கே போய் பார்த்தாரு, ஸ்ரீராம ஜெயம்னு இருந்தது. அப்போ அவன் புரிஞ்சுக்கினான் ஸ்ரீராம ஜெயத்துக்கு எவ்வளோ மகத்துவம்னு சொல்லிட்டு. அவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறேன்னே, டெய்லி ஒரு 10 முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். ஹர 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 மகாதேவ்.